ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
உனக்காக குறித்து கொடுத்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை தேடி ஒருவர் நிச்சயமாக வரப்போகிறார். தேடி வரப்போகின்றவர் உனக்கு மிகவும் பிடித்தவர் என்றால் உனக்கு இன்னமும் சந்தோஷம் அதிகரிக்கும் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய சந்தோஷத்தை கண்குளிர காண்பதற்காக தான் உன் வராகி அம்மா நான் இங்கே காத்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உயிரான உறவை நினைத்துதான் இருக்கிறது. சில உறவுகள் என்பது ஒருவரை ஒருவர் பிரிக்க முடியாத உறவுகளாக சில நேரங்களில் இருக்கும். அது வாழ்க்கை துணையாக மட்டுமே இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர்களோடு இவர்களுக்கு இருக்கின்ற அன்பானது எல்லையற்றதாக இருக்கும். அவர்கள் இல்லை என்றால் இவர்களுக்கு எந்த அணுவையும் அசைக்க முடியாத அளவிற்கு மனதிற்குள் சில நெருக்கமான எண்ணங்கள் இருக்கும். என் தங்கமே, அதுபோன்று இருக்கின்ற ஒரு உறவாக இருந்தாலும் சரி, உன்னுடைய துணையாக இருந்தாலும் சரி, நீ உயிராக நினைக்கின்ற உறவு நிச்சயமாக அம்மா குறித்த இந்த நேரத்தில் இந்த நாளில் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். அம்மா எதற்காக இந்த நாளை நமக்கு குறித்து கொடுத்திருக்கிறார்கள் என்று உனக்குள் ஒரு சந்தேகம் வரலாம். அந்த நாள் வரைக்கும் நாம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, நீ ஏற்கனவே பொறுத்து விட்டாய். இனிமேலும் நீ பொறுத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்றாலும் என் குழந்தை இத்தனை நாட்களும் அந்த உறவை நீ பார்க்க வேண்டும் என்று காத்திருந்த உன்னுடைய தவிப்பு இன்னும் இந்த சில நாட்கள் மட்டும் உனக்கு அதிகமாக இருக்க வேண்டும் அல்லவா? நான் சொல்லிவிட்டால் அந்த நாளில் நிச்சயமாக அவர்களை காணும் பொழுது என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் ஒன்று சேர்த்து நீ அவர்கள் மீது உன்னுடைய அன்பினை மொத்தமாக கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுது உனக்கென்று இந்த விஷயம் நடக்கப் போகிறது என்பது தெரிந்துவிட்டது. இப்படியானால் என் குழந்தை இன்றிலிருந்து அதற்கு உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். உன் மனதிற்குள் ஏதேனும் சிறு சிறு சந்தேகங்களும் சிறு சிறு விஷயங்கள் உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருந்தாலும் அதை நீ இப்பொழுதிலிருந்து தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அந்த உறவு ஒருவேளை உன்னை பிரிந்து சென்றிருந்தால் என்ன காரணத்திற்காக அவர்கள் சென்றார்களோ அந்த காரணம், அந்த தவறு உன் மீது இருக்கின்ற பட்சத்தில் அதை நீ திருத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கிறது. அதற்கான அந்த நேரம்தான் இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு என் பிள்ளை அதனை நீ சரி செய்து கொள்ள வேண்டும். எல்லோருக்குமே இது போன்ற வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. ஆனால் சிலரது அன்பு இந்த தாயை மெய்சிலிர்க்க வைக்கும். அப்படி மெய்சிலிர்க்க வைத்த உன்னுடைய அன்பினால் நான் உனக்கு கொடுக்கின்ற பரிசுதான் இதுவென்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, இது உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் அதற்கு மிகவும் முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய பிடிவாதம். எந்த சூழ்நிலையிலும் இதை விட்டு பிரியக்கூடாது என்று, இது ஒன்றுதான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு நீ அன்றாட உன் மனதில் கொண்டிருக்கின்ற எண்ணங்கள் தான் இன்று உனக்கான இந்த வாக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தனை கஷ்டங்களுக்கு மத்தியில் விட்டு சென்ற உறவு உன்னை தேடி வருகிறது என்றால் அதை இனிமேல் எந்த அளவிற்கு நீ பாதுகாப்பாக பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் தவறு. தவறு நம் மீது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இனிமேல் இந்த பிரிவு என்ற ஒன்று வாழ்க்கையில் ஒருபோதும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதுதான் என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். அம்மா, என்னை தேடி மட்டும் வர செய்து விடுங்கள், அதன் பிறகு இனிமேல் இந்த வாழ்க்கை என்னை விட்டு போகாமல் நான் எந்த தவறும் செய்யாமல் நான் செய்த தவறுகளையும் திருத்திக் கொண்டு என்னால் இதனை காப்பாற்றி கொள்ள முடியும். ஒரு முறை செய்த தவறினாலேயே நான் பல மனவேதனைகளையும் பல மன கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டேன். இனிமேலும் நான் அனுபவிப்பதற்கு என்று எதுவும் இல்லை. இப்பொழுதும் நான் இதை காப்பாற்றி கொள்ளாவிட்டால் இனி என் வாழ்க்கை எனக்கு இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன் அம்மா. அதனால் இந்த முறை சரியாக எனக்கு நீங்கள் செய்து கொடுத்து விட்டால் நான் இனி ஒரு நாளும் மீண்டும் இது போன்ற தவறுகளை செய்ய மாட்டேன். என் வாழ்க்கையை நான் நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்கிறேன். என் மீது அன்பு வைத்து நீ செய்கின்ற இந்த விஷயத்தை நான் ஒருபோதும் மறக்கவும் மாட்டேன். என் வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற அக்கறை எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் நான் உன்னிடத்தில் என்னாலும் மன்றாடி கொண்டிருந்தேன். நீ என்றாவது என்னுடைய இந்த வேண்டுதலுக்கு செவிசாய்த்து எனக்கான நல்ல பதிலை தந்திருக்கின்றாய் என்று என் குழந்தை நீ மனதிற்குள் நினைத்தது நான் என் காதார கேட்டேன். என் தங்கமே, வேதனைப்படாதே. அம்மா உன் வாழ்க்கையை மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்த பொழுது அந்த நேரத்தில் மட்டும் அதை நினைத்து கொண்டு அந்த கஷ்டத்தை புரிந்து கொண்டு இருந்ததெல்லாம் விட இனிமேலும் இது போன்று நடந்தால் அதே கஷ்டம் நமக்கு திரும்ப வரும் என்பதை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நடந்த பிறகு ஐயோ அம்மா அன்றும் இப்படித்தானே நடந்தது என்று நினைக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ தெளிவாக மனதிற்குள் பதிய வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கைக்காக நீ ஏங்கி தவித்தது இந்த தாயானவள் எனக்கு எப்படி தெரிந்ததோ நீ சொல்வதற்கு முன்பாகவே அதை நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தை அம்மாவிற்கு ஏற்கனவே தெரிந்த பிறகுதான் நீ என் முன்னால் வந்து சொல்ல ஆரம்பிப்பாய். நான் உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க அதற்கு முன்பாகவே எல்லா செயல்களையுமே செய்ய தொடங்கிவிட்டேன். என் குழந்தைக்கு வெற்றி என்ற ஒன்று வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்று அன்று நீ விட்ட வாழ்க்கை உனக்கானது என்று எழுதியிருக்கின்றது. தவறுகளை யார் செய்திருந்தாலும் சரி, அதை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் மீண்டும் ஒரு முறை வழங்கப்படுகிறது. இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொள்பவர்கள் மீண்டும் சந்தோஷமான வாழ்க்கைக்குள் நுழைய தயாராகலாம். அப்படி இல்லை, எத்தனை முறை வாய்ப்பு கிடைத்தாலும் அதை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள மாட்டேன், மீண்டும் மீண்டும் தவறுகளை செய்து வாழ்க்கையை தொலைக்கத்தான் முன்வருவேன் என்றால் இனி ஒரு நாளும் இந்த வராகியின் துணையோ இந்த வராகியின் அன்போ உனக்கு கிடைக்கப் போவது கிடையாது. உன் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வரவில்லை என்று நீ இதை விட்டு ஒதுங்கும் பட்சத்தில் அம்மா உனக்கு துணையாக நிற்பேன். உன் பக்கம் நியாயம் இருந்தால் இந்த தெய்வம் உன்னை விட்டு விலகி செல்லாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா ஒட்டுமொத்தமாக நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நம்மை கவனிக்க மாட்டேன் என்று சொல்கிறாளே என்று நீ தவறாக நினைக்கக்கூடாது. நியாயங்கள் யார் பக்கம் இருக்கின்றதோ அவர்களுக்கு நான் என்றுமே துணையாக இருப்பேன் என்பதை புரிந்து கொண்டு தேடி வருகின்ற அன்பு உனக்கு தேவையா தேவையில்லையா என்பதையும் நீ முடிவெடுத்துக்கொள். நீ கேட்டாய், நான் வரவழைத்து விட்டேன். இனிமேல் நிரந்தரமாக்குவதும் விட்டு விலகுவதும் உன்னுடைய கையில்தான் இருக்கிறது. எதற்குமே அம்மா ஒரு நாளும் உன்னை காயப்படுத்த மாட்டேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கையை நீ சரியான முறையில் பயன்படுத்திக்கொள். தவறுகள் செய்திருந்தால் அதை திருத்திக்கொள். மீண்டும் உனக்கொரு சந்தோஷம் உன் வாழ்க்கையில் காத்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. வராகியிடம் கேட்ட பிறகு ஒரு நாளும் அது உனக்கு கிடைக்காமல் போகாது. என் செல்ல குழந்தையே, அதுக்கு நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு உன்னுடைய ஆசைகளையும் நான் நிறைவேற்றுவதற்கான கால நேரம் வர வேண்டும் அல்லவா? நீ நினைக்கலாம், அன்னையே நீங்கள் தினமும் இதையே தான் சொல்கிறீர்கள், ஆனால் என் வாழ்க்கையில் எதுவும் நடந்த பாடில்லையே என்று. உனக்கான நேரம் வரும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு நடந்தே தீரும். நான் உனக்கு கொடுக்கும் ஒவ்வொரு வாக்கையும் நீ முழுமையாக நம்பி என் வராகி அன்னை எனக்கு செய்து கொடுப்பார்கள் என்று முழு மனதோடு என்றைக்கு நீ என்னை நம்புகிறாயோ அப்பொழுதிலிருந்து உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னுடைய மாற்றங்களை நீயே கண்கூடாக காண்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுது
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.